அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் களத்துல அரசியல் கட்சிகள் ஏற்படுத்துற பரபரப்பை தாண்டி இன்னைக்கு இன்னொரு பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்கு. நள்ளிரவுல ஒரு டிமானிட்டைசேஷன் அனௌன்ஸ் பண்ண மாதிரி இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துல ஒரு அதிரடியான ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதாவது தேர்தல் ஆணையர் அருண் கோயல் ராஜினாமா அறிவிச்சிருக்காரு. பல அதிர்ச்சியான பின்னணிகள் இருக்கு. அது குறித்து பேசுறதுக்காக நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர்கே இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், தேர்தல் ஆணையர் ராஜினாமா, தேர்தல் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் அறிவிச்சிருவாங்கன்ற அளவுக்கு எல்லாரும் ரெடியா பரபரப்பா பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா,
எதுக்காக ராஜினாமா, என்ன நடக்கும் இனிமே?
இவர் வந்து ஏறத்தாழ இந்த அருண் கோயலுங்கிறவரும் ஏறத்தாழ பாஜகவினுடைய ஒரு பிரான்ச் அலுவலகமாக தான் செயல்பட்டு கொண்டிருந்தார். பாஜகவுக்குரிய பல விஷயங்களை செய்து கொண்டிருந்தார். குறிப்பாக சொல்ல போனா பூனேல வந்து இப்போ ஒரு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சிட்டிங் மெம்பர் வந்து உயிர் இழந்துடுறாரு. அதன் பிறகு அதனுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய சரத்துக்கள் ஆனாலும் சரி, அந்த வேகன்சி எவ்வளவு காலம் இருக்க முடியும்னு பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துக்குள்ளால தேர்தல் நடக்கிறது நடத்தணும் இருக்கிறது. அது ஆறு மாசத்துக்குள்ளால நடத்தவில்லை. ஏனென்றால் பாஜகவுக்கு அங்க ஒரு இக்கட்டான சூழல், அதனாலதான் நடத்தவில்லை. என்ன இக்கட்டான சூழல் பாத்தீங்கன்னா, ஏக்நாத் ஷிண்டே கொண்டு வந்து உட்கார வச்சிடறாங்க, இவர் தான் சிவசேனான்னு சொல்லிடுறாங்க. ஆஹ் அஜித் பவாருடைய ஐ மீன் நம்முடைய சரத்பவாருடைய கட்சியை வந்து பிளவுபடுத்துறாங்க என்சிபி. அதுக்கு பின்னால் நடந்த விஷயம் தான். பட் இருந்தாலும் கூட அதுவும் ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கிறது. பாஜக ஸ்ட்ரென்த்தே இல்லாத ஒரு காலமாக இருக்கிறது. ஏனென்றால் உத்தவ் தாக்கரே கிட்ட தான் பெரும்பாலும் இருக்கின்ற சிவசைனிகர் இன்னைக்கும் இருக்கிறார்கள் என்ற ஒரு நிலை இருக்கிறது. காங்கிரஸ் அங்க வலுவா இருக்கிறது. அப்ப இந்த காரணங்களை வைத்துக் கொண்டு பாஜக சொல்றது எப்பா தேர்தல் நடத்தாதேன்னு சொல்லி இருக்கிறதாகத்தான் நாம் வந்து புரிதல், நம்மளுடைய புரிதல் அப்படித்தான் இருக்க முடியும். சாதாரண கதியில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆரம்பிச்சு எக்ஸிஜென்ட் சர்க்கம்ஸ்டான்சஸ் இல்லைன்னா நிச்சயமாக ஆறு மாசத்துக்குள்ளால தேர்தல் நடத்தி இருக்கிறது. இது நடத்தவில்லை. அது மட்டும் கிடையாது. இப்போ டிடிவி தினகரனுடைய வழக்கு என்னாச்சு? சிம்பிளுக்காக அவர் காசு கொடுத்தார் என்று சொல்கிறார்கள். ஆனால் காசு யாருக்கு காசு கொடுத்தார் என்றது இதே கிடையாது. அப்போ அதே மாதிரி பல வழக்குகள் நாம் வந்து பார்த்து கொண்டே போகலாம். அதே நேரத்துல டிடிவி தினகரன் வந்து பணிந்து போனதுனால இன்னைக்கு வந்து அவர் மேல ஒரு கேஸும் கிடையாது. கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அவரை அவர் அவர் மேல விசாரணை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரி இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து எந்த அளவுக்கு ஒத்துழைத்தால் அவருக்கு வந்து இரட்டை எலெக்ஷன் கிடைச்சது என்று நம் அனைவருக்கும் தெரியும். அப்ப இப்படி ஒவ்வொரு விஷயத்துல பார்த்தாலும் கட்சிகளை உடைப்பதானாலும் சரி, கட்சிகளுக்கு சின்ன சின்னம் கொடுக்கறதானாலும் சரி, சின்னம் கொடுக்காமல் இருக்கிறதானாலும் சரி, தேர்தல் நடத்துறதானாலும் சரி, தேர்தல் நடத்தாமல் இருக்கிறதானாலும் சரி, இதுல அனைத்தும் ஏறத்தாழ பிரான்ச் அலுவலகமாக தேர்தல் ஆணையம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் வந்து திடீரென்று அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இல்லைன்றால் பாஜகனுடைய அந்த பிரான்ச் ஆபீஸில் திடீர்னு ஏதோ குழப்பம் நடந்திருக்கிறது. அந்த குழப்பத்தின் விளைவாகத்தான் இவர் விளை வந்திருக்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
சார், இப்போ தேர்தல் ஆணையத்துல மூணு ஆணையர்கள் இருக்கணும். அதுல ரெண்டு பேர் இப்ப இல்ல, ஒருத்தர் தான் இருக்காரு, chief election commissioner Rajiv Kumar.
ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடக்குமா நடக்காதா?
இல்ல தாராளமா நடத்தலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி ஒரு சரத்து கிடையாது. அதாவது அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் விதிமுறை முறைகள்ல பாத்தீங்கன்னா ஒரு மூணு த்ரீ மெம்பர் election commissioner வேணும் என்ற இது கிடையாது. தேர்தல் நடத்த இருக்கிறது.
டூ மெம்பர் கமிஷன்ஸ் இருந்த சமயத்துல பல தேர்தல்கள் நடந்திருக்கிறது நமக்கு பல இல்ல ரீசன்ட் பாஸ்ட்ல கூட நமக்கு தெரியும். ஆனால் இது என்ன ஒரு பிரச்சனை இப்போன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. இந்த திடீரென்று இந்த ராஜினாமா, அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அவருடைய பதவிக்காலம் இருக்கிறது. அவருக்கு ஹெல்த் ரீசன்ஸ் ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருக்கின்ற ஒரு நபர் வந்து திடீரென்று ராஜினாமா செய்கிறாரு. அது தேர்தலினுடைய ப்ராசஸ் முடியும் ஆரம்பிச்சிச்சு. அவர் இங்க சென்னைக்கு வந்து போனார், பல இடங்களுக்கு வந்து போயிருக்கிறாரு, பல ஆய்வுகள் நடத்தி இருக்காரு. இந்த ஆய்வுகள் எல்லாம் நடத்தி இருக்கின்ற நடுவில் வந்து என்ன என்னை பொறுத்தளவு இப்ப பாஜக என்ன கேட்டது உங்ககிட்ட, ஆஹ் என்னை பொறுத்தளவு அதனாலதான் விட்டு போறார் என்றுதான் நான் நினைக்கிறேன். இவர் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு batch I A S officer, secretary heavy இண்டஸ்ட்ரீஸா இருந்தாரு. அதுக்கு முன்னா இந்த இசிக்கு வர்றதுக்கு முன்னால தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர், மோடியினால் அமித்ஷாவினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர். அந்த எப்போ போடுறாங்க இவருடைய அப்பாயின்மெண்ட் வருதுன்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் ஆணையத்தை பத்தி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு போகுது. அதாவது யார் தேர்தல் ஆணையத்தை வந்து யார் மெம்பரை நியமிக்க வேண்டும், சுப்ரீம் கோர்ட்டும் அதுல ஒரு மெம்பர் இருக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு வருது. ஆனா அதுக்கு முன்னால ஒரு வழக்கு அங்க வந்து போகிறது, ஃபைல் பண்றாங்க. அதுல வந்து தேர்தல் ஆணையர்களை நியமிக்கின்ற விதிமுறை என்ற அந்த இதுலதான் தலைப்பில் தான் பண்றாங்க. அப்போ அந்த சமயத்துல அந்த இந்த மனு தாக்கல் பண்ண உடனே வந்து இவரை வந்து செக்ரட்டரி ஹெவி இண்டஸ்ட்ரியில ரிலீவ் பண்ணிட்டு இங்க போட்டுறாங்க. அப்போ தேர்தல் ஆணையராக டி என் சேஷன் இருந்த காலத்துல வந்து என்னன்னா இவர் ரொம்ப ஆட்டோகிராட்டிக்கா நடந்து கொள்றாரு, அதனால வந்து நாம் வந்து இது இவரை இப்படி விட முடியாது அப்படின்னு சொல்லி தான் ஒரு த்ரீ மெம்பர் election commission கொண்டு வர்றாங்க. அந்த த்ரீ மெம்பர் election commission வந்த பிறகு ஒன்றும் பெரிதாக ஒன்றும் தவறாக ஒன்றும் நடக்கவில்லை. அதுக்கு பிறகு எவ்வளவோ நபர்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு லிண்டோ வந்திருக்கிறார், ஒரு கோபால்சாமி வந்திருக்கிறார், கிருஷ்ணா டி எஸ் கிருஷ்ணா இருந்திருக்கிறார். இவர்களெல்லாம் இவருடைய காலத்தில எல்லாம் மிக நன்றாக வந்து தேர்தல் ஆணையம் பணியாற்றி கொண்டிருந்தது. அது வாஜ்பேயி காலத்திலே ஆனாலும் சரி, அதுக்கு பிறகு வந்த காங்கிரஸ் காலத்தில ஆனாலும் சரி, டவுட் வர்றது இப்போதான். ஏனென்றால் தொடர்ந்து வந்து தேர்தல் ஆணையம் வந்து பாரபட்சமாக பாஜகவை சப்போர்ட் பண்ணுகிற விலையில் தான் விதத்தில் தான் அனைத்து டிசிஷன்ஸும் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் ஒரு பிரச்சனை வருது.
இவர் நியமனத்தப்பவே கோர்ட்ல கேஸ் எல்லாம் போட்டாங்க என்ன சார்? இவர் நியமனம் அப்போ arun goel அப்போ சொல்றேன்.
ஆமா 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 ஆஹ் இப்போ இது அந்த கேஸை பொறுத்தவரை அந்த கேஸ் வந்து இவ்வளவுதான்.
ஆஹ்
அதாவது யார் வந்து நியமிக்க முடியும் என்ற அந்த ஒரு அடிப்படையில் தான் கேஸ் வந்தது. அதுல இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த சர்ச் கமிட்டியில வந்து சிஜேஐ இருக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு அளிக்கிறது. அந்த ஆனா அந்த தீர்ப்புல என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பாராளுமன்றம் வந்து ரூல்ஸ் கொண்டு வரும் வரை வகை வரைதான் இந்த இது வந்து செயல்பாட்டுல இருக்குன்ட்டு. அப்ப நான் கேட்கிறேன், பாராளுமன்றத்துக்கு என்ன கெட்டு போச்சு? இதை இதே வந்து அவர்கள் வந்து செயல் வடிவம் கொடுத்து ஆக்கியிருக்கலாம். ஏனென்றால் அரசாங்க தரப்புல இருந்து ஒரு நபர் பிரதமர், எதிர்கட்சி தரப்புல இருந்து ஒரு நபர் leader of opposition Adhir Ranjan Chowdhury, மூணாவது ஒரு நபர் ஒரு நியூட்ரல் நபராக chief chief justice of India இருக்கலாமே, அதுல என்ன தவறுன்னு கேட்கிறேன். ஆனால் அந்த ரூலை மாத்தி விட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அமித்ஷாவும் மோடி இருக்கின்றார். அதாவது ஹோம் மினிஸ்டர், அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர், எல்ஓபின்னு போட்டிருக்காங்க.
பிரைம் மினிஸ்டர்
இதுல ஏறத்தாழ அரசாங்கத்தினுடைய நபர் மட்டும்தான் வருவார். அப்ப அதை தாண்டி வந்து நிச்சயமாக ஒரு நபர் வந்து இது பாரபட்சமாக செயல்பட முடியாத ஒரு சூழல் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நாம எல்லா இண்டிபெண்டன்ட் ஏஜென்சி எடுத்துக்கலாம். C V C, chief vigilance officer, chief vigilance officer இருந்தா பல நபர்கள் வந்து யூபிஏ காலத்துல எப்படி செயல்பட்டார்கள் என்று அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமாகத்தான் இருக்கிறது. அதே மாதிரி நாட்டினுடைய கணக்கு பிள்ளை சிஏஜியினுடைய ரிப்போர்ட் தான் டூ ஜி வந்து ஒரு ஸ்கேமாக வந்து அவர் கொண்டு வருகிறார். அதன் பிறகு அவருக்கு போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் நிறைய வேலைகள் எல்லாம் ஜாப் எல்லாம் வருது. இன்னைக்கும் அவர் வந்து நல்ல சொகுசு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இப்போ இருக்கின்ற சி இந்த கணக்கு பிள்ளை வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்துல வந்து அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறாரா இல்லை என்றால் அரசாங்கத்தினுடைய கணக்குகளை தணிக்கை பண்ணும்போது நிச்சயமாக பல விஷயங்கள் வரும். ஆனால் அது ஏன் வரல என்ற அந்த கேள்விதான் இருக்கிறது. அது ஏனென்றால் மறுபடியும் வந்து ஆக்குபை அங்கேயும் ஆக்குபை பண்ணியிருக்காங்கன்னு தான் தெரிகிறது. இப்போ நமக்கு இருக்கின்ற முக்கியமான பிரச்சனை வந்து இப்போ இந்த மூணு எலெக்ஷன் கமிஷனர்ஸ்னுடைய அந்த இடத்துல வந்து இப்ப ராஜீவ் குமார் என்ற ஒரே ஒரு நபர் மட்டும்தான் இருக்கிறார், சீஃப் election commissioner மட்டும்தான் இருக்கிறாரு. ஆஹ் இனி இந்த ரெண்டு வேகன்சி வர்றதுனால பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா டிசிஷன் மேக்கிங்ல பிரச்சனை வரும். தேர்தல்ல நடத்துகிற ஒரு லீகலாக ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் தேர்தல்ல இப்போ வந்து ஒரு இந்தியா மாதிரி ஒரு பெரிய ஒரு இடத்துல வந்து தேர்தல் நடக்கும்போது பல விஷயங்கள் இருக்கிறது. அப்போ ஒரு தேர்தல் ஆணையர் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் கையாளுவார், இன்னொரு தேர்தல் ஆணையர் வந்து இன்னொரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் தான் கையாளுவார். ஏதாச்சும் அதுல பிரச்சனை வந்துன்னா மட்டும் சீஃபுக்கு போகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது.
சீஃப் கொண்டு போவாங்க.
பல விஷயங்கள் இருக்கிறது. இப்போ வந்து இப்போ இன்க்ளூடிங் கட்சிகள் வந்து கம்ப்ளைண்ட் கூட வச்சுங்களேன், எல்லாருமே இப்போ ஒரு தேர்தல் ஆணையர் தான் இருந்தாங்கன்னா அவரை சந்திக்கிறதுக்கு மட்டும் அவருக்கு டைம் அதுக்கு மட்டும் தான் இருக்கும். அப்ப அந்த அந்த வேலைகள் கூட இந்த மாதிரியான பிராக்டிக்கலாக பல பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிராக்டிக்கலாக இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தான் இந்த மூணு எலெக்ஷன் கமிஷன் வந்து எதுவாக இருந்தாரு. சேஷனுடைய காலத்துல அது அது அவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை ஏன் இல்லைன்னு பாத்தீங்கன்னா நமக்கு அவ்வளவுதான் பாப்புலேஷன் இருந்தது. ரெண்டாவதாக இந்த அளவுக்கு வந்து ஒரு கண்டஸ்டட் எலெக்ஷனாக பல இடங்கள்ல கிடையாது சேஷனுடைய காலத்துல. அதன் பிறகு வருகின்ற தேர்தலில் வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து ஆளுங்கட்சியினுடைய அந்த அத்துமீறல்னால நடந்து கொண்டே இருக்கிறது. அது காங்கிரஸ் காலத்திலேயே இருந்தது. பட் அந்த இப்ப இருக்கின்ற அத்துமீறல் என்பது நாம வரலாறு காணாத அத்துமீறலா இருக்கிறது. அப்ப அதை ஒரு அட்லீஸ்ட் ஒரு லிசனிங் போஸ்டாக ஒரு நபர் இருப்பார் இல்லையா, ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டே கொடுக்கும்போது வந்து அங்க வந்து போஸ்ட் பர்சன் கொண்டு
கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரிசீவ் பண்ற இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரிசீவ் பண்ற இடத்துலயாச்சும் இருக்கணும்.
ஆமா அது அதுதான் ஆமா. அப்போ அனைவருக்கும் இருக்கின்ற கேள்வி, அதாவது அவருக்கு ஒரு பர்சனலா அவருக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதே மாதிரி அவருக்கு ஹெல்த் ரீசன்ஸ் கிடையாது.
ஹெல்த் இஷ்யூஸ் கிடையாது.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மட்டும் அவருக்கு வந்து பதவிக்காலம் இருக்கிறது. அப்புறம் என்னங்கிற அந்த கேள்வி இருக்கு இல்லையா? அதே மாதிரி இப்போ திடீரென்று தேர்தல் ஆணையத்துக்கும் அரசாங்கத்துக்கும் பெரிய பிரச்சனை, arun goel தான் பெரிய பிரச்சனையை கிளப்பி கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு ஒரு இது கூட ஒரு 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 அதான் இப்ப வந்து பிரஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இல்ல மீடியால வந்து பொறுத்தவரை வந்து இப்படி ஒரு பிரச்சனை டெவலப் ஆகும்போது யாருக்குமே தெரியாத ஒரு சூழல் இருக்கிறது. அப்ப இதுக்குள்ளால என்ன நடந்தது என்று நமக்கும் யூக யூகங்கள் மேலதான் நமக்கு வந்து நம்மளுடைய நம்பிக்கையை வைக்க வேண்டிய ஒரு சூழலில் தான் இருக்கிறோம். இப்ப நான் பார்த்த அந்த ஆர்மி சீஃப் நரவணே வந்து வெளியே வர்றாரு. அவர் வெளியே வந்த பிறகு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு புக் எழுதுறாரு. அந்த புக்ல சொல்றாரு, இந்த அக்னிவீர் என்ற இது வந்து எங்களுக்கு நோபடி நியூ, எங்களுக்கு தெரியவே இல்லை என்று சொல்றாரு. அந்த புக் அப்கோர்ஸ் வெளிவர்றதுக்கான வாய்ப்பு இல்லை என்று நான் கருதுகிறேன். ஆனா அதே மாதிரி என்ன பிரச்சனைங்கன்னு வந்து நமக்கு இன்னும் தெரியல. அப்போ ஒரு எலெக்ஷனுடைய ப்ராசஸினுடைய நடுவுல ஒரு தேர்தல் ஆணையர் வந்து ரிசைன் பண்றது இந்த அளவுக்கு ஆர்விஎஸ் பெருசாத்திரி பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. பட் இந்த அளவுக்கு, அதாவது ஒரு ஒரு சுமூகமாக போகின்ற ஒரு தேர்தல், ஒரு பிரச்சனையும் நமக்கு வந்து நம்மளுடைய கண்களில் தென்படவில்லை. இவரும் வெளிப்படையாக யார்கிட்டையும் ஒன்றும் பேசினதில்லை. அரசாங்க தரப்புல இருந்து ஒரு பிரச்சனை இருக்கிறதாக தெரியவில்லை தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை. திடீரென்று ரிசைன் வரும்போது நிச்சயமாக அது வந்து கேள்விகள் ஏற்படும். இந்திய ஜனநாயகத்தினுடைய ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இது இருக்கிறது. இது வந்து நிச்சயமாக கோயல் விளக்க வேண்டும். அதே மாதிரி அரசாங்கமும் விளக்க வேண்டும். எதற்காக இவர் வந்து பதவி நீங்க ஏன் கேட்டீங்க, இவர் போகணும்னு கேட்டீங்களா, இல்ல அதை கேட்கவில்லையா, இல்ல அவரா முன் வந்து வந்து என்ன எனக்கு இப்ப டைம் கிடையாது, இல்லை என்றால் என்னுடைய டைம் சரியில்லை அப்படின்னு போனாரா என்னன்னு இது அதிர்ச்சி அளிக்கின்ற ஒரு பெரிய தகவலாக இருக்கிறது. நிச்சயமாக வந்து இதன் பின்னணி பெரிதாக இருக்கும். அது நிச்சயமாக ஒரு நாள் வெளியே வெளிவரும். அதற்குள்ளால நம்முடைய தேர்தலே முடிஞ்சு போய் இனி தேர்தல் இல்லாத காலம் வருமா என்றுதான் என்னுடைய பெரிய ஒரு ஆதங்கமாகவும் வருத்தமாகவும் இருக்குது.
நீங்க சொல்லும் போதே அந்த பதட்டம் டிரான்ஸ்பர் ஆகுது சார். தேர்தலே இல்லாத ஒரு காலம் வரும் அப்படின்ற வார்த்தையை சொன்னீங்க. ஏன்னா இப்போ மூணு பேர் இருக்க வேண்டிய போஸ்ட்ல ஒருத்தர் தான் இருக்காரு. அவரே பதினஞ்சு ஃபைல் பார்த்து, அவரே கம்ப்ளைண்ட் எல்லாம் ரிசீவ் பண்ணி, அவரே சர்வேலன்ஸும் பண்ணி, இவ்வளோ வேலைய இந்தியா முழுக்க நடக்க போற அந்த தேர்தலுக்கு அவரால் சமாளிக்க முடியுமான்னு தெரியல.
இல்ல இப்போ பிரச்சனை எவ்வளவுதானே. இப்போ ஏற்கனவே ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா?
பேசிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பேசிட்டு இருக்காங்க. இப்ப நான் கேட்கறது எவ்வளவுதான், ஒன் நேஷன் நோ எலெக்ஷனான்னு கேட்கறேன். இப்போ இந்த இவ்வளவு அருகில வந்து ஒரு இது என்ன கான்பிடன்ஸ் இருக்கு? கான்பிடன்ஸ் தேர்தல் ப்ராசஸ்ல எனக்கு கான்பிடன்ஸ் வேணும் இல்லையா? அந்த கான்பிடன்ஸ் கலையிற மாதிரி தான் அது போயிருக்கிறது.
கண்டிப்பா
இவர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காம நான் வந்து ரிசைன் பண்றேன்னு சொல்லி போறது வந்து அது ஒரு பியூரோகிராட்டுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதே மாதிரி தான் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து கேஷ் ஃபார் வோட்ஸ் படிக்கும் போது தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அதாவது தேர்தல் அதிகாரிகளை பொறுத்தவரை, இல்லையென்றால் பொதுவாக அதிகாரிகளை பொறுத்தவரை வந்து அவர்களுடைய அந்த கண்ணோட்டம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து இந்த பிரஸ் என்ற நபர்களுக்கோ இல்லை என்றால் பப்ளிக்கோ we are not
answerable.
answerable அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து அவர்கள் வந்து எல்லா இஷ்யூவும் அணுகுறாங்க. ஆனா நான் கேட்கறது இந்த இஷ்யூல அப்படி பண்ண முடியுமான்னு கேட்கிறேன். நீங்க வந்து இந்த நாட்டினுடைய பிரஜை மட்டும் கிடையாது, ஒரு ஓட்டர் மட்டும் கிடையாது, நீங்க வந்து தேர்தல் நடத்துகின்ற நபர். அதனுடைய சான்டிட்டி எவ்வளவு பெருசா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு அதிகமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய உயிரை விட அதிகமா இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தான் அந்த தேர்தல் ப்ராசஸ் நடத்துறீங்க. என்னை பொறுத்தவரை இவர் திடீர்
உங்களோட கையில தான் நாட்டோட எதிர்காலமே இருக்கு.
அதான் அதான் இப்ப கோயல் என்பவர் வந்து எல்லா எல்லாத்துக்கும் ரொம்ப க்ளோஸா இருந்தார். அங்க அதிகாரத்தில் இருக்கின்ற நபர்களுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தாரு. இது நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். லவா அசோக் லவாசா என்ற நபர் வந்து பேப்பர் போட்டாரு. அவரை வந்து ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்ல அக்கா அகாமடேட் பண்ணி வந்து அனுப்பிச்சாரு. அதுக்கு முன்னால வந்து அவருடைய வீட்டுல ரேட் எல்லாம் போது பொண்டாட்டி மேல கேஸ் எல்லாம் நடந்தாங்க. என்னடா அசோக் லவாசா வந்து பல இடத்துல வந்து அவர் வந்து டிசனிங் நோட் எல்லாம் போட்டதுனால அவருக்கு பிரச்சனை வருது. அவர் வந்து ஒரு உண்மையான தேர்தல் அதிகாரியாக நின்று கொண்டார். அதனால அவருக்கு பிரச்சனை வருது. ஆஹ் இது என்ன இப்ப நான் பார்க்க வேண்டும் பாத்தீங்கன்னா, இந்த கோயல் என்ற நபரை வந்து யார் ரீப்ளேஸ் பண்றா நான் பார்க்க வேண்டும். அடுத்ததாக இன்னொரு நபர் வராங்க.
அதுக்கான ப்ராசஸ் என்ன சார்?
யார் எப்படிங்க?
ஒரு ஒருத்தரை இப்ப இவர் இடத்துல நியமிக்கணும் அப்படின்னா ஏற்கனவே ஒருத்தர் இல்ல, அவரை வேற நியமிக்கணும். இப்ப கோயல் பிளேஸ ரீப்ளேஸ் பண்ணணும்னா அதுக்கான ப்ராசஸ் என்ன சார்? நிறைய ப்ராசஸ் இருக்கும்ல அதுக்கு கண்டிப்பா.
நிச்சயமா நிச்சயமா ப்ராசஸ் இவ்வளவுதான். அதாவது ஒரு மீட்டிங் கூட வேண்டும். என்ன மீட்டிங் பாத்தீங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் வந்து கன்வீன் பண்ண வேண்டும். பிரைம் மினிஸ்டர், அவருடைய கட்சியை சார்ந்த ஒரு minister, union minister plus Adhir Ranjan Chowdhury, leader of the opposition, இந்த மூணு பேர் கொண்ட குழு தான் அதை வந்து செலக்ட் பண்ணும். அது அது பிரதமருடைய கன்வீனியன்ஸ்ல யூஸ்வலாக நடக்கும். அது இப்ப இமீடியட்டாக கூட்ட கூட்ட முடியுமான்னு பார்த்தா இமீடியட்டாக கூட்டலாம். ஆனால் அதற்கு நீங்க வந்து நேம்ஸ் வந்து ஃபைனலைஸ் பண்ணணும்ல, எந்த மாதிரியான நபர்களை வந்து நீங்க வந்து அதற்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டும். இப்ப திடீரென்று பேர் கேட்டீங்கன்னா பேர் நாலு பேர் போயிடலாம். அந்த பேரை வந்து இப்போ வந்து ஒரு அதிர் ரஞ்சன் சௌத்ரிக்கு படிக்கணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு அவருக்கு டைம் கேட்பாரு இல்லையா? இப்ப தேர்தல் வந்து அவர் அவரும் தேர்தல் பணிகள்ல தான் இருக்காரு. இதுக்கு நடுவுல வந்து ஒரு நாலு ரெண்டு இது இதப்பா நான் ஒரு நாலு பேர் அனுப்புறேன், இதுல ரெண்டு பேர் நீ வந்து டிக் பண்ணி அனுப்பு அப்படின்னு ஒரு சரத்தை வந்து இவங்க வச்சாங்கன்னா அவருக்கு அது படிச்சு யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு அவரு அவருடைய சோர்சஸ் மூலமா கண்டுபிடிச்சு சரி இவர் நல்லவர் இவர் கெட்டவர் என்று சொல்லக்கூடிய அந்த கால அவகாசம் அவருக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் நான் இப்போ முக்கியமான ஒரு விஷயம் நான் என்ன பார்த்திருக்கேன் பாத்தீங்கன்னா, பாஜக அரசாங்கத்தை பொறுத்தவரை இப்படி ஒரு நைசிட்டிஸ் ஆஃப் எலக்ட்ரல் டெமோக்ரஸில அவங்க நிக்கிறதே கிடையாது. அவர்களா வந்து ஒரு டேட் அனுபவிச்சு அவர்களா வந்து ஒரு ரெண்டு பேருடைய பேரை போட்டு ஆஹ் அவர்களா அப்படியே முடிக்கிற முடிக்கிறதா, நீ வேணா வாப்பா என்ற அந்த ஒரு அழைப்பு மட்டும்தான் எல்ஓபிக்கு போகும். அப்போ இவ்வளவுதான், அந்த கமிட்டி கூடணும், ரெண்டு நேமை வந்து டிக் பண்ணணும், அவர்களை போய் அங்க உட்கார சொல்லணும், இவ்வளவுதான் மேட்டர் இருக்குது. அப்போ அது வந்து எவ்வளவு எளிதில் வந்து அவர்கள் செய்ய முடியும்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் எல்லா விதிகளையும் தளர்த்தி தான் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, இன்க்ளூடிங் பாராளுமன்றத்துல கூட. பாராளுமன்றத்துல சப் செலக்ட் கமிட்டிக்கு அனுப்புங்க அனுப்புங்கன்னு சொல்ற பில்லு ஒரு பில்லு கூட அனுப்புறது கிடையாது. எவ்வளவோ, அதாவது நீங்க அந்த இது பார்த்தாலே தெரியும், அந்த இப்போ வருகின்ற அந்த குறிப்புகள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு கம்மியான பில்ஸ் போயிருக்கு. இந்த ஃபார்ம் லாஸ் ஆனாலும் சரி, அதற்கு பின்னால் அந்த லேபர் லாஸ், அந்த ஃபார்ம் லாஸ்ல பத்தி இவங்க வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கும்போது, அதாவது எதிர்கட்சிகள் வந்து அதுல கூச்சல் குழப்பம் நடத்துகின்ற அந்த சமயத்துல வந்து வாக் அவுட் நடத்துறாங்க. வாக் அவுட் நடத்த நடத்துற அந்த டைம்ல வந்து இருக்கின்ற லேபர் லாஸ் எல்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க.
இது இந்தியானுடைய நிலைமை இப்படி இருக்கிறது. அதாவது ஒரு எலக்ட்ரல் டீசென்சியும் ஒரு பாராளுமெண்ட்ரி பார்லிமெண்ட்ரி டீசென்சியும் வந்து இந்த அரசாங்கம் வந்து கடைபிடிக்க கிடையாது. அப்ப யாராச்சும் ஒரு குப்பன் சுப்பன் ரெண்டு பேரும் வந்து எலெக்ஷன் கமிஷனா தைரியமா போட்டு போகலாம். அதற்கு என்டார்ஸ்மெண்ட் வரை யார் கொடுப்பாங்க பாத்தீங்கன்னா பிரதமர் கொடுத்துருவாரு, அந்த யூனியன் மினிஸ்டர் கொடுத்துருவாரு, மேட்டர் முடிஞ்சது. இவ்வளவுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய அப்பாயின்மெண்ட், இவ்வளவுதானுங்க. ஆனால் அதுல நமக்கு வந்து if do we have confidence, நமக்கு அவங்க மேல நம்பிக்கை பார்த்து எனக்கு நம்பிக்கை கிடையாது. இனி எவன் வந்து உட்கார்ந்தாலும் அதுல வந்து நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை கிடையாது. அந்த அளவுக்கு நீங்க வந்து நியூட்ரலான ஒரு நபரை வந்து கொண்டு கொண்டு போய் அங்க உட்கார வைக்கவில்லை என்றால் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை வராது. அது ஏன் நம்பிக்கை வராதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள், இந்த இத்தனை காலமா இருக்கின்ற செயல்பாடுகள்னால்தான் நம்பிக்கை வராது.
இன்னும் நிறைய விஷயம் இதை பத்தி பேச போறோம். லாஸ்டா ஒரு கேள்வி சார். நீங்க சொன்ன மாதிரிதான் ஒரு குப்பன் சுப்பனை கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வைக்க முடியாது. இவங்க இந்த தேர்தலை வந்து போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டு ஒரு ஆறு மாசம் கழிச்சு ஒன் நேஷன் ஒன் இந்தியா அந்த மோட்டோவை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணி இவங்களுக்கு தேவையான அதிகாரிகளை கொண்டு வந்து மொத்தமா அதை நடத்தலான்ற திட்டம் எதுவும் இருக்குமா பாஜக?
இல்ல திட்டம் என்ன வேணா வச்சிருக்கலாம். ஆனா இது அரசியல் சாசன சட்டப்பட பிரகாரம் I think end of மேல வந்து பாராளுமன்றம், புது பாராளுமன்றம் கூட வேண்டும். ஆஹ் போன முறை வந்து மே இருபத்தி மூணாம் தேதி வந்து ஆஹ் இது நடத்தினாங்க, அதாவது கவுண்டிங் நடத்தினாங்க. அதன் பிறகு வந்து மே இறுதியிலேயே வந்து பாராளுமன்றம் கூடிட்டு, அப்ப அடுத்த பாராளுமன்றத்துக்கான கெடு அந்த டைம்னு பாத்தீங்கன்னா எண்ட் ஆஃப் மே தான். அந்த எண்ட் ஆஃப் மேல வந்து நீங்க வந்து நிச்சயமாக பாரா புது பாராளுமன்றம் கூடித்தான் ஆக வேண்டும். இது ஆனால் அரசியல் சாசன சட்டத்தை பொறுத்தவரையான ஒரு டிமாண்டாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் வந்து அரசியல் சாசன சட்டத்தை எங்கேயும் மதிச்சதாக எனக்கு தெரியாது கிடையாது. முன்னூத்தி எழுபது வந்து தூக்கி வீசும்போதிலிருந்து ஆரம்பிச்சு முன்னூத்தி எழுபத்தி ஏழு மறுபடியும் அப்பீலுக்கு போனதுல இருந்து ஆரம்பிச்சு எவ்வளவோ பிரச்சனைகள்ல வந்து அரசியல் சாசன சட்டத்துக்கு ஒரு மதிப்பு கொடுக்காத ஒரு ஆட்சியாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன வேணா செய்யக்கூடும், என்ன வேணா பாஜக செய்யும். அதாவது ஒரு தேர்தலை பொறுத்தவரை தேர்தல் ஜெயிக்க அந்த யுக்தி என்ற பேரில் வந்து இவர்கள் என்ன அயோக்கியத்தனத்தையும் செய்வார்கள் என்றதான் நான் இதுவரையான நம்மளுடைய காலகட்டத்தில் இருந்த ஒரு படிப்பினையா இருக்கிறது. குறிப்பா குறிப்பா இது மட்டும் சொல்ல வேண்டும், அதனால மட்டும் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல இருக்கின்ற யூபி தேர்தல் ஜெயிக்கிறதுக்காக தான் டிமானிட்டைசேஷனே கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர்ல கொண்டு வந்தாங்க. அது சொன்ன ஒரு எய்ம்ஸ் கூட அச்சீவ் பண்ணல. கள்ளப்பணம் கருப்பணம் எல்லாம் பெரிய நிறைய ஒரு லிஸ்டே போட்டாங்க. டெரரிசம் எல்லாம் சொன்னாங்க. ஒன்னும் ஒரு பிரச்சனை கிடையாது, கள்ளப்பணம் கருப்பணம் தினம் வந்து கோடிக்கணக்கில் இன்னைக்கும் பிடிச்சி இருக்கிறாங்க என்றதான் பார்த்துக் கொண்டிருக்கோம். அதிலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு அப்போ ஒவ்வொரு முறையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு தேர்தலுக்கு முன்னால தான் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வருகிறது. அது அந்த களத்தை அப்படியே மாத்து மாத்துகிறார்கள். அப்போ ஒவ்வொரு தேர்தலையும் பாத்தீங்கன்னா இந்த வந்து அந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டை மாத்தல மாத்துறதுல தன்னுடைய அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மாத்துறதுல பாஜக தேர்ச்சி பெற்ற ஒரு நிறுவனமா இருக்கிறது. அப்ப அதே மாதிரி தான் இந்த வருகின்ற தேர்தலையும் வந்து அந்த அளவுக்கு கன்ஃபியூஷன் கிரியேட் பண்ணி அதுல இருந்து can we win என்கிற அந்த ஒரு விஷயம் தான் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதைத்தான் இப்போ வரும் என்று நான் கருதி கொண்டிருக்கிறேன்.
மீடியாஸ் எல்லாம் இவங்க தான் அடுத்த ஆட்சியை பிடிப்பாங்கன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. மீடியா மேனேஜ்மெண்ட்டை பக்காவா பண்ணிட்டோம், ஆனா பீப்புள் மேனேஜ்மெண்ட்டை நம்மளால பண்ண முடியாது. ராகுலோட யாத்திரை ஒரு பக்கம் இருக்கு, அலையன்ஸ் ஒரு பக்கம் இருக்கு, இவங்க எல்லாம் சமாளிச்சு திருப்பிக்கு வெற்றிக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி மோடி அமித்ஷா பயந்து அருண்கோயில ராஜினாமா பண்ண சொல்லியிருப்பாங்க சார்.
மோடி தான் இப்ப அரசாங்கத்தில் இருக்காரு. அவர் என்ன வேணா செய்யக்கூடும் என்றதுதான் இன்றைய சூழ்நிலையா இருக்கிறது. ஒரு அரசாங்கம் வந்து அதனுடைய ஒரு தன்னடக்க தன்னடக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஒரு அடிப்படை விஷயம் கூட இந்த அரசாங்கத்திட்ட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. எப்ப எப்படி இப்ப வந்து ஒரு திமுக அரசாங்கமோ இல்லை என்றால் பாக்கி இருக்கிற அரசாங்கங்களோ ஏதாச்சும் தவறு நடந்து விட்டால் அந்த தவறு என்று ஒத்துக்கொள்கிறார்களோ அது வந்து பாஜக அரசாங்கத்திட்ட நடக்காது. அது ஒரு ரேப் ஆனாலும் சரி, பில்கிஸ் பானோனுடைய ரேபிஸ்ட வந்து எத்தனை வாட்டி வெளியிட்டாங்க? ஏன் இந்த பிரிஜ்பூஷன் பிரிஜ்பூஷன் சரண் சிங் என்ற ரேபிஸ்ட் மொலஸ்டர் வந்து ஏன் இன்னும் கட்சிக்குள்ளாலே வச்சு கொண்டிருக்கிறார்கள்? அவருக்கு எதிராக ஒரு நடவடிக்கையும் கிடையாது, அவர் பேர்ல கேஸ் மட்டும் தான் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே எடுத்துட்டு போலாம். அது ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த இம்பியூனிட்டி வந்து சாங்ஷன் வந்து மோடி கிட்ட இருந்தும் அமித்ஷா கிட்ட இருந்தும் வந்து கொண்டிருக்கிறது. அப்படியான நபர்கள் வந்து ஒரு தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு என்ன யுக்தி வேணாலும் அவர்கள் வந்து கையாளலாம். மீடியாவை வந்து கண்ட்ரோல் பண்றதெல்லாம் சின்ன விஷயங்க. இது மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாம் அவர்கள் அரசாங்கத்தை நாடி இருக்கிறவர்கள் தானே. இப்ப வந்து இப்ப டெலிவிஷனுக்குன்னா அப்லிங்கிங் ரைட்ஸ், டவுன் லிங்கிங் ரைட்ஸ் இருக்கிறது. அந்த ரைட்ஸ் நீங்க வந்து ஒரு வருஷம் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா, இல்ல மீடியா அந்த மீடியா ஹவுஸுடைய லைசன்ஸ் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான். அப்புறம் நீங்க வந்து அந்த தொழிலை பண்ண முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அதே மாதிரி ரெஜிஸ்டர் ஆஃப் news பேப்பர்ஸை வச்சு நீங்க எந்த அளவுக்கு தொந்தரவு வந்து ஒரு பத்திரிகை கொடுக்க முடியும் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இந்த விஷயங்கள் வந்து செய்யப்படவில்லை என்றதுதான் ஒரு முக்கிய ஒரு விஷயமா இருக்கிறது. எழுபத்தஞ்சுல மட்டும்தான் அந்த பிரச்சனை ஒரு ரெண்டு வருட காலம் இருந்தது. ஆனால் இப்ப ஏறத்தாழ ஒரு எட்டு வருட காலம் ஏழு வருட காலம் வந்து அந்த பிரச்சனையை வந்து நாம் வந்து சமாளித்துக் கொண்டிருக்கிறோம். பல நபர்கள் வந்து அவர்களுடைய அந்த நிறுவனங்கள்ல இருந்து தூக்கி எறியப்பட்டார்கள். பல நபர்கள் வந்து இப்ப வீட்டுக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். தமிழகத்திலே நடந்திருக்கிறது இல்லையா? சில நிறுவனங்கள்ல இருந்து ஒரு ஒரு சஸ்டைன்டு கேம்பெயின், ரைட் விங் கேம்பெயினால எவ்வளவோ நபர்களை வந்து வீட்டுக்கு அனுப்பிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையா, மீடியாலாம் ஒரு பொருட்டே கிடையாதுங்க. நம்மளுடைய இந்த சோசியல் மீடியால ஓடுற விஷயங்கள் மட்டும்தான் அது எந்த அளவுக்கு போய் சேருதுன்னா அதையும் கண்ட்ரோல் பண்றதுதான் இப்ப வந்து இந்த நேஷனல் கிரியேட்டர்ஸ் அவார்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து அங்க ஆர்கனைஸ் பண்ணி இருக்கின்ற பெரிய நபர்களை, அதாவது ஒரு கோடி நபர்கள் அனைவரையும் டெல்லிக்கு அழைத்து அவர்கள் நல்ல சொகுசு இதெல்லாம் காமிச்சுட்டு அவர்களை வைத்துக் கொண்டு ஒரு அவார்டு ஃபங்க்ஷனை வந்து நடத்தி இருக்கிறார்கள்.
கிரியேட்டர்ஸ் அத்தனை பேரையும் கூப்பிட்டு
அப்போ அவர்களையும் இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு விழா நடத்துது. தேர்தலுக்கு ஒட்டி இப்ப போன வருஷம் நடத்தியிருந்தா நான் கேள்வியே கேட்டிருக்க முடியாது. நிச்சயமாக பெரிய ஒரு எஃபர்ட்டை தான் பார்க்க முடியும். அது பாத்தீங்கன்னா யாருக்கு அவார்டு கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா அனைவரும் மோடியை பத்தி நன்றாக பேசுற நபர்களுக்கு மட்டும்தான் அவார்டு கொடுத்திருக்காங்கன்றது மிக மிக தெளிவாக தெரிகிறது.
ஒரு தேர்தல் ஆணையரோட தொடர போறாங்க, பழைய நடைமுறை நடைமுறைக்கு வருதுன்னு தகவல்கள் வந்திருக்குதா கரண்ட் அப்டேட்ல இருக்கு சார். தேர்தல் நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இந்த விவாதத்தை முடிச்சுக்கலாமா, இல்ல மாற்றங்கள் இன்னும் அதிரடி தகவல்கள் வரும்னு முடிச்சுக்கலாமா சார்?
இல்ல, அதாவது இப்ப தேர்தல் விதிமுறைகளை பொறுத்தவரை ஒரு தேர்தல் ஆணையர் இருக்கிறார், ரெண்டு தேர்தல் ஆணையர் இருக்கலாம், மூணு தேர்தல் ஆணையர் இருக்கலாம், மூணு தான் மேக்சிமம், அது வரை இருக்கலாம். ஆனால் ஒரு நபர் வச்சு நடத்த முடியும். அப்ப அப்படி போறார்களா இல்லையான்றது தெரியுமில்ல. அதுல பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் நிறைய இருக்குன்றதான் என்னுடைய வாதமா இருக்கிறது. அதே நேரத்துல வந்து இப்போ வந்து அந்த ஒரு இது இன்ஸ்டிடியூஷனல் மெமரி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுப்போம் என்ற ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மெமரி இருந்தது. ஆனால் இப்போ இருக்கின்ற என்னன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வருது, அதை வச்சு முடிவெடுங்க என்ற ஒரு இடத்துல தான் பிரதமர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அதனால ஒரு ஒரு நபர் அரை நபர் ஆளே இல்லைன்னா கூட பிரதமர் அலுவலகத்திலிருந்தே கூட நடத்தி போயிடலாம் என்றுதான் நினைக்கிறேன். ஆஹ் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், இது இது எப்படி போறது, குப்பன் சுப்பன் வந்து உட்கார்றார்களா இல்லை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல தேர்தல் நடத்துறார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தேர்தல் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு, ஒரு நல்ல இம்பாக்ட் ஏற்படும்ன்ற நம்பிக்கையோடு இந்த விவாதத்தை முடித்துக் கொள்வோம். நன்றி சார்.
நன்றி நன்றி.